Hello friends, welcome to Vanmathi Creations. இன்றைக்கி இந்த மழைக்காலத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு மிளகு குழம்பு வைக்க போகிறேன். இந்த மிளகு குழம்பு வந்து ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மிளகு குழம்புக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட் இந்த மிளகு குழம்பு பொடி. இந்த மிளகு குழம்பு பொடி வந்து நான் போன வீடியோவில் எப்படி செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத தெளிவாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். இந்த மிளகு குழம்பு பொடி இருக்கு இல்லையா, இது வந்து ஆறு மாதம் வரைக்கும் நம்ம வெளியிலேயே கூட வச்சு யூஸ் பண்ணலாம். ஈரக்கை படக்கூடாது, ஈரமான ஸ்பூன் கரண்டி யூஸ் பண்ணக்கூடாது. நல்ல ஒரு ஏர்டைட் பாட்டிலில் நான் வந்து கண்ணாடி பாட்டிலில் தான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃப்ரிட்ஜுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதுக்கு தாளித்து புளியும் உப்பும் மட்டும் போட்டு இந்த குழம்பு பொடியை கரைச்சி விட்டால் நம்மளுடைய மிளகு குழம்பு ரெடி ஆகிடும். நான் டேஸ்ட்டுக்காக வெங்காயம் பாருங்கள், ஒரு இருபது பூண்டு சேர்த்துருக்கேன், ஒரு இருபது சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு சின்ன லெமன் சைஸில் புளி, இது பழைய புளி. இந்த மாதிரியான மிளகு குழம்பு, வத்த குழம்பு இதுக்கெல்லாம் நான் இந்த மாதிரியான புளி தான் யூஸ் பண்ணுவேன். வாங்க இப்போது இந்த குழம்பை வந்து ரொம்ப சட்டுன்னு டேஸ்டியாக இதை செய்கிறது எப்படிங்கிறத சொல்லிடுறேன். கேஸ் ஆன் பண்ணி நான் ஒரு கடாய் வச்சுக்கிறேன். நான் ஒரு குழம்பு கரண்டி எடுத்திருக்கேன். அதில் நல்லெண்ணெய். இந்த மிளகு குழம்பு வந்து நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கம்மியாக வேணா கூட சேர்த்துக்கோங்க. இது வடகம். இந்த வடகத்தை மட்டும்தான் நான் போட்டு தாளிக்கிறேன். உங்கள்கிட்ட வடகம் இல்லைன்னா கடுகு, வெந்தயம், ஜீரகம், கொஞ்சம் துவரம்பருப்பு இது எல்லாம் போட்டு நீங்கள் தாளிச்சிக்கலாம். வடகம் இருந்தால் கண்டிப்பாக இந்த வடகம் போட்டு தாளிங்க, குழம்பு ரொம்ப வாசனையாக இருக்கும். இது ரொம்ப கருப்பாலாம் வறுப்பட வேண்டாம். இந்த மாதிரி லேசாக வறுப்படும் போதே நம்ம ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை ஒன்று வச்சுருக்கேன். நான் சின்ன வெங்காயம் அப்படியே தான் போடுறேன், கட் பண்ணாமல். ஒரு இருபது பல் பூண்டு லேசாக தட்டி வச்சுருக்கேன், ரொம்ப தட்டலை.
வெங்காயம் பூண்டு லேசாக வதங்கிடுச்சு. ரொம்ப வதங்க வேண்டாம். இப்போ பாருங்கள், ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சதை இப்போ ஊற்றிக்கிறேன். இந்த மிளகு குழம்பு பொடியிலேயே நான் வந்து மஞ்சத்தூள், பெருங்காயம் எல்லாம் போட்டேன். அதனால் நான் இப்போ எதுவும் போடலை. பாருங்கள், இப்போது நான் ஒரு நாலு பேருக்கு இந்த மிளகு குழம்புலேருந்து இந்த ஸ்பூனால் ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு நம்ம கரைச்சி பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் ஃபஸ்ட்டு போடுறேன். நம்ம இப்படியே போட்டால் கட்டி கட்டியாகிடும். ஏன்னா குழம்பு வந்து இப்போ சூடாயிடுச்சு. அதனால் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் நான் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு. இந்த மூணு ஸ்பூன் வந்து ஒரு நாலு பேருக்கு ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்லாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி. இந்த மாதிரி பொடி வகைகள்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கட்டி தட்டாது. ஏன்னா இதில் வந்து நம்ம பருப்புலாம் சேர்த்து வறுத்து அரைச்சிருக்கோம். அதனால் நல்லா இப்படி கலந்துக்கோங்க. அவ்வளோதான். இதை கலந்து கொதிக்க விட்டால் குழம்பு ரெடி ஆகிடும். இந்த மாதிரி கரைச்சி இதெல்லாம் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த கிண்ணத்துலேயும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நான் ஊற்றிக்கிறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. குழம்பு கொதித்து திக்கான உடனே நம்மளுடைய மிளகு குழம்பு ரெடி ஆகிடும். அதே மாதிரி குழம்பு பொடியிலையும் உப்பு கிடையாது. நம்ம செய்ய வேண்டியது உப்பு புளி மட்டும்தான் சேர்த்துக்கணும். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போடுறேன். குழம்பு திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போது கடைசியாக ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். குழம்பு சூப்பரான வாசனையோடு அருமையாக வந்திருக்கு. பாருங்கள், முன்னாடி இருந்ததை விட குழம்பு திக்காயிடுச்சு. பாருங்கள், நம்மளோட மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இந்த குழம்பு கருவேப்பிலையோட வாசனையோடையும் மிளகுடைய மருத்துவ குணங்களோட சூப்பராக இருக்கும். இந்த மழை பனிக்காலத்துக்கு வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பொடி இருந்ததுன்னா இதே மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த குழம்பு ரெடி பண்ணிடலாம். சமைக்க தெரியாதவங்க கூட இந்த குழம்பு ரெடி பண்ணி இந்த குழம்பு பொடியை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் குழம்பு வைக்கிறதுக்கு. சூப்பரான நம்மளுடைய மிளகு குழம்பு ரெடி. கண்டிப்பாக எல்லாரும் இந்த குழம்ப ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஒரு தடவை இந்த மிளகு குழம்பு பொடியை ரெடி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் நினச்ச நேரத்தில் இந்த மிளகு குழம்பு செஞ்சு சாப்பிட்லாம். இந்த பொடி வந்து ரெண்டு பேருக்கு செஞ்சாலும் அதே டேஸ்ட் இருக்கும், பத்து பேருக்கு செஞ்சாலும் அதே டேஸ்ட் இருக்கும். அதனால தான் நம்ம இந்த இன்ஸ்டன்ட் பொடியை யூஸ் பண்ணி பண்ணும்போது நமக்கு வந்து வேலையும் மிச்சம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்ம பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து இந்த மிளகு குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மழை சீசனில் சளி, காய்ச்சல், இருமல், இந்த தண்ணியால் வரக்கூடிய தொற்று, இது எல்லாத்தையுமே இந்த மிளகு குழம்பு சரி பண்ணும். அளவான காரத்தோட கருவேப்பிலை வாசனையோட ரொம்ப அருமையாக இருக்குது இந்த குழம்பு. வாங்க சர்வ் பண்ணிடலாம். இந்த மிளகு குழம்பு பொடி வச்சு இந்த மிளகு குழம்பு ஈஸியாக செஞ்சுருக்கேன் பாருங்கள். என்னுடைய இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.